வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு நவரசமும் நட்சத்திரங்களும். அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறிப்பிட்ட வேளையில், அதாவது ஒரு குறிப்பிட்ட ராசியில் சந்திரன் செல்லுகின்ற போது அவனுக்கு உணர்வு எது உண்டாகிறதோ அதற்கு ஆட்படுகின்றான். அப்படி பார்க்கும் பொழுது நவரசம் என்ற பொதுவான ஒரு நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆட்பட நேருகின்றது. கோபம், சந்தோஷம், சண்டை, சிரிப்பு, அழுகை, துக்கம் என பல வகை உணர்வுகளுக்கு அகப்பட நேருகின்றது. இப்போது நாம் எடுத்துக்கொள்வது, நாம் எப்போது எரிச்சல் அடைவோம், அதாவது உறவினர் வகையிலா, இல்லை வியாபார வகையிலா அல்லது வீட்டிலா அப்படி என்று பார்க்கும் பொழுது லக்னம் என்பது உன்னை குறிக்கின்றது. இங்கே இந்த ஃபார்முலாவில் புதன், லக்னம் ப்ளஸ் புதன் மைனஸ் யுரானஸ். இங்கே புதன் ஒருவருடைய உணர்வு, நுண் உணர்வு, புத்திசாலித்தனம், அறிவு, நுட்பமான ஒரு செயல் இத்தனைக்கும் காரணமாகின்றது. இது யுரேனஸால் பாதிக்கப்படும் பொழுது சடன் என்று அத்தனையும் ஒரு நொடியில் மாறி போகின்றது. அதனால்தான் அமெரிக்க அஸ்ட்ராலஜி அவர் எழுதின ஒரு புத்தகத்தில் சொல்வார், இந்த 7 கிரகங்களும் உள் சுற்றில் சுற்றுகின்றன, மற்ற 3 கிரகங்கள் நெப்டியூன், புளூட்டோ, யுரானஸ் இவை அவுட்டர் ரிங்கில் சுற்றுகின்றன. அப்பொழுது அவைகள் ஏற்படுத்தும் தாக்கங்கள் தான் இதன் மீது வீழ்கின்றது. அதனால்தான் மாற்றங்கள் நிகழ்கின்றது உணர்வுகளில் அப்படி என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆக இது ஸ்பான்டேனியஸாக இயற்கையாக வருது, யாரும் அதை சொல்லி கொடுத்து செய்யறதில்லை. அதாவது ஒரு சீராக செல்லும் நிலைமை சற்று பாதகமாக மாறக்கூடிய அமைப்பை இந்த 3 கிரகங்களுமே செய்து விடுகின்றது. ஒன்றொன்றுமே ஒரு பிரத்யேக அமைப்புக்கு காரணமாகின்றது. அதாவது இந்த தூண்டப்படும் நிலை அதிகமாக நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதை நம்ம கலோக்கியலாக எப்படி சொல்லணும்னு சொன்னால், சாதாரணமாக உசுப்பேத்தி விட்றாங்க அப்படின்னுவோம், அந்த ஸ்டேஜுக்கு கூட இணைக்கலாம். வேலை செய்யும் இடத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெற்றால் என்ன ஆகும்? நம்ம வேலையே பாதிக்கப்படும் சூழல். ஒரு மர்ச்சன்டைஸ் பண்ண போகிறோம், ஒரு வியாபாரம் வாங்க போகிறோம், இந்த மாதிரி ஒரு சூழல். அங்கே நம்ம டீல் அதுவே வந்து வித்தியாசப்பட்டு போகிறது. பள்ளிக்கூடம் என்றும் போதும் அப்படித்தான். ஒருவர் அவர் குழந்தை இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுகிறது, வர சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அங்கே போகும்போது அவர்கள் சொல்லுகிறார், இரிட்டேட்டிங் பிஹேவியர் இந்த குழந்தைக்கு, சற்று கவனியுங்கள் என்று. ஆக இந்த மாதிரியான பிஹேவியர் ஏன் வருகின்றது? மற்றவர்கள் தானே நம்மளை தூண்டி விடுகின்றார்கள். நாம் அதை ரெசிஸ்ட் பண்ண கற்றுக்கணும். How to manage the stress. அப்படி நாம் இருந்தால் நமக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் வர்றதுக்கே வேலை இல்லை. How to face it, அதை நம்ம இளமையிலேயே சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. ஆக உங்களுக்கு இந்த டென்ஷன் என்ற நிலை அது இந்த கணக்காக வரும்பொழுது நாம் லக்னம் என்பது 35 ஆகிறது பாகை, புதன் என்பது 243 பாகை, அடுத்தது யுரேனஸ் 107 பாகை. ஆக 35 243 கூட்ட 278 ஆகின்றது. அதில் இருந்து 107 கழிக்க, யுரேனஸின் பாகையை கழிக்க பாக்கி 171 டிகிரி. இந்த 171 பாகை என்பது கன்னியில் விழும் 21 டிகிரி. அதாவது உத்தரம் 3, அஸ்தம் 3, 3 3 6, 10 10 20 டிகிரி. ஆக அஸ்தம் 4ஆம் பாதம். இந்த சந்திரன் மனோகாரகன் இந்த நட்சத்திரத்தில் வரும்பொழுதோ அல்லது இதன் திரிகோண நட்சத்திரமான திருவோணம் ரோகிணியில் வரும்பொழுதோ இவர் உசுப்பேத்தப்படுவார். அது ஒரு புதன் வீடாக இருந்தால் பிஸ்னஸ் லைனில் நாம் அந்த மாதிரி பணத்தை சமயத்தில் நம்ம கொடுத்தா அது இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, கீழே விழுந்து போயிருக்கோம், அவங்களும் வாங்கியிருக்க மாட்டாங்க, நாமும் கொடுக்காத நிலையில் அது போயிட்டாங்க. அப்போ அங்கே ஒரு டென்ஷன். இது இயற்கையில் நடந்தது, அனுபவித்தது, அதுக்காக சொல்கின்றேன். அதே மாதிரி இப்போ சனி அந்த நட்சத்திரம் வந்து மகரத்தில் விழும். அப்பொழுது என்ன ஆகும்? திருவோணத்தில் நாம் ஏதாவது தொழிலாளர்களுடன் வேலை செய்யும் இடத்தில் அந்த மாதிரி ஒரு சூழல் வரும். சுக்கிரன் என்னும்போது வீட்டில் உறவினரிடத்தில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஆக இந்த பாகைகளுக்கும் அந்த நட்சத்திரங்களுக்கும் இந்த கணக்கிற்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு என்று இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்பொழுது நாம் இது என்ன என்ன என்று அறிந்து எந்த நட்சத்திரத்தில் இது நிகழலாம் சந்திரன் கோச்சாரத்தில் வரும்பொழுது என்று பார்த்து அதனை நிதானமாக கடைபிடித்தால் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஒவ்வொரு பிரச்சனையும் நாம் பொறுமையை கையாண்டு இதிலிருந்து கவனமாக மீண்டு விடலாம். இவைகளை ஒன்றை வைத்து விளக்கிவிட்டேன், மற்றவற்றை வெறும் ஃபார்முலாக்களை மட்டும் கொடுக்கின்றேன், என்ன என்று சொல்லிவிடுகின்றேன். டிஸ்ட்ரஸ், டென்ஷன், அதற்கு லக்னம் பிளஸ் செவ்வாய் மைனஸ் சனி. அடுத்தது சண்டை, டிஸ்பியூட், லக்னம் பிளஸ் புதன் மைனஸ் செவ்வாய். அடுத்தது we should be cautious, எச்சரிக்கையாக நம்ம எப்போ இருக்கணும், எந்த நட்சத்திரத்தில். லக்னம் பிளஸ் நெப்டியூன் மைனஸ் சனி. அடுத்தது லைக், விருப்பம், லக்னம் பிளஸ் செவ்வாய் மைனஸ் சூரியன் ஆர் சந்திரன். ஆக நாம் ஏதோ ஒரு கான்டென்ட் போட்டால் இந்த மாதிரி ஜாதகத்தில் அவர்களுக்கு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் லைக் பண்ணுவார்கள். இப்போது புரிகின்றதா? அப்போ நான் வந்து உங்களை லைக் பண்ணணும்னு சொன்னால் அது எப்படி செட் ஆகும்? செட் ஆகாது. அப்போ பார்க்குறவங்க அந்த மாதிரியான சூழல் அன்னைக்கு நடக்கும்போது தான் அந்த மேட்டரை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, விரும்புகிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதே தான் ஒன்றொன்றுக்குமே இப்படித்தான். கோபம், சண்டை, நிராகரித்தல், ஒரு நெகோசியேஷன், ஒன்றொன்றுக்கும் இப்படியேத்தான். அடுத்தது மகிழ்ச்சி, நம்ம ஹாப்பியாக இருக்கிறது எப்போ? லக்னம் ப்ளஸ் யுரேனஸ் மைனஸ் குரு. அடுத்தது பிளேஃபுல், ஒரு ஜோக் அடிச்சுட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு இது பண்ண விளையாடுறோம், அந்த மாதிரி இது. லக்னம் ப்ளஸ் சுக்ரன் மைனஸ் செவ்வாய். அடுத்தது எல்லோரும் விரும்புவது அமைதி. லக்னம் ப்ளஸ் சுக்ரன் மைனஸ் சூரியன். அடுத்தது கன்ஃபியூஷன், கேயாஸ், ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரே குழப்பம். லக்னம் ப்ளஸ் யுரேனஸ் மைனஸ் சூரியன். இப்போது புரிகின்றது, அந்த யுரேனஸ் எங்கெங்கே வருதோ அங்கெல்லாம் குழப்பம், அந்த மாதிரி ஒரு சூழல் ப்ரோக் பண்ணுறது, இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும். வந்து நெப்டியூன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஆக இந்த யுரேனஸ் நெப்டியூன் அதாவது எதிர்பாராத ஒரு உணர்வை தூண்டி விட்டுடும், எது என்றே நமக்கு தெரியாது, அப்படி சடனாக இன்ஸ்டன்ட். அடுத்தது ஆர்வம், லக்னம் ப்ளஸ் சந்திரன் மைனஸ் புதன். அடுத்தது சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸ் என்பார்கள், ஆச்சரியம், அது லக்னம் ப்ளஸ் செவ்வாய் மைனஸ் சூரியன். இதில் அதிகமாக பார்த்தீர்களானால் இந்த ஃபார்முலாக்களில் புளூட்டோ, நெப்டியூன், யுரேனஸ் தான் வரும். ஆக அவங்க சொன்னது சரியாக போய்விட்டதா? உள்ளே 7 கிரகங்கள் சுற்றும், மற்றவை அவுட்டர் ரிங்கில் சுற்றும், அதனாதிக்கம் இந்த மாதிரி சேஞ்சஸை உண்டு பண்ணுன்றது. ஆக மேல்நாட்டு ஜோதிடம் மிகவும் கனக்கச்சிதமாக அமைந்துள்ள result. Mood change, sudden mood சேஞ்சை வந்து இந்த நெப்டியூன், புளூட்டோ, யுரேனஸ் உங்கள் இந்த மாதிரி ஒரு ஜோதிட இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு இதெல்லாம் நீங்கள் தெரியும் போது, உங்களுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் காரணங்கள் தெரியும் போது நமது மனம் ஒரு பண்பட்ட மனமாக ஆகிவிடும். So clarity gives peace of mind, peace of mind enhances clarity. ஒவ்வொன்றும் இப்படித்தான் நிகழ்கின்றன என்பதனை நாம் தெரிந்து கொண்ட பின் மனம் அமைதியை நாடிவிடும். ஓ, எந்த நிகழ்வு எப்படி எப்படி நிகழ்கிறது என்னும்போது, ஏனென்றால் நமக்கு அது முன்பே தெரிந்து விடுகின்றது. அது தெரியும் போது நமக்கு மனதில் குழப்பம் வருவதில்லை, தெளிவு பெறுகிறது. நான் ஒன்ஸ் நாம் ஒரு தெளிவு கொண்டோம்னா அமைதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஆக அதுக்குத்தான் அவர்கள் நமக்கு இன்னொன்று ஆங்கிலத்தில் உண்டு, we cannot satisfy all the people all the time அப்படின்னு. நாம் எல்லோரையும் எல்லா நேரமும் திருப்திப்படுத்த முடியாது. சைக்கலாஜிக்கலாக அவங்க சொல்கிறது அது உண்மைதான். அப்படி இருக்கும்போது நான் ஒரு 10 கான்டென்ட் போட்டால் அந்த 10 கான்டென்ட்டும் சக்ஸஸாக போகணும்னு சொல்ல முடியாது. 1 2 அதில் 10மே போனாலும் போகலாம். நான் முன்பே சொல்லியிருக்கேன் இந்த லைக்ன்றதுக்குள்ள ஃபார்முலா என்னென்னு. அந்த நேரம் அதை பார்க்குறவங்க இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த நட்சத்திரம் சூட்டபிள் ஆனால் தான் பார்ப்பாங்க. இல்லாட்டா அந்த 10மே அன்று ஒரு நாள் நிச்சயமாக யாருமே பார்க்க மாட்டாங்க.
ஸோ ஒன்று ஒன்றுக்குமே ஒரு பிளானட் தான் காரணம். இதை நாம் வந்து கணக்கு போட்டு செய்ய முடியாது. அப்போ நம்ம இவங்களை சர்ச் பண்ணி எடுக்க முடியாது. 30 லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னு இப்போ வைட்டி அந்த ஸ்டுடியோவில் சொல்கிறாங்கன்னா, ஸ்கிப்பாக பண்ணி போகிறவங்க வந்து மேக்ஸிமம் ஒரு 27,000க்கு மேலே ஸ்கிப்பாக பண்ணிட்டு போயிடுவாங்க. அதில் அவங்க எடுக்கிறது ஒரு 2000 பீப்புள். அதில் ஃபில்டர் பண்ணி எடுக்கும்போது ஒரு 50 சப்ஸ்கிரைபர் வர்றாங்க, அவ்வளோதான். அப்போ அவங்க அதில் நம்பிக்கை வைக்கிறாங்க. ஜூலியஸ் சீசர் சொன்ன மாதிரி man will believe in what he desires அப்படின்னு. ஆக இப்போ அதுக்குள்ளே தெரிஞ்சதுன்னா நம்பிக்கைன்னு இருக்குது, அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அது அடுத்த வாட்டி எப்போ அது ஒரு தடவை ஒரு எந்த ஒரு கான்டாக்ட்ஸ்லேயாவது அதை இணைச்சி அந்த நம்பிக்கைன்றதை உங்களுக்கு சொல்லி விடுகிற ஃபார்முலா என்னவென்று. ஆக இன்னும் ஒன்று நாம் கவனிக்கணும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, டேஸ்ட் டிஃபர்ஸ் அப்படின்னு. ஆக ஒவ்வொருத்தருக்குமே சில பேருக்கு குழந்தைகளை பற்றி இது படித்தா, சில பேருக்கு கதை அதிகமாக பிடிக்கும், சில பேருக்கு புராணங்கள் அதிக ஆர்வம் இருக்கும், சில பேருக்கு இந்த பிரசன்ன ஜோதிடம் அது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு இந்த நாஸ்ட்ராடாமஸ் மாதிரி ஒரு புதுசு புதுசாக ஒரு இது அவரை ப்ரெடிக்ட் பண்ணி விட்டுட்டு போனது சொன்னால் சில பேருக்கு பிடிக்கும். அதனால் நாம் வந்து இதெல்லாம் வந்து ஒருத்தரை வந்து நம்ம எந்த காரணத்தை கொண்டும் அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு ஒரு அசம்ஷனுக்கு நம்ம வரவே முடியாது. அதான் ஒரு கீ அதில் உள்ளது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் கருத்து வேறுபாடு வருகின்றது. அப்போ நம்ம கருத்து வேறுபாடை எப்படி ஃபேஸ் பண்ணணும்? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்குமே பிளானட் தான் சார் காரணம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு காம்பினேஷன் வரும்போது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங், இப்படி டிஸ்கார்ட் வருஷலாக ஒன்று ஒன்று அது இருந்து பிளானட் வரும்போது நமக்கு இந்த மாதிரி அந்த இவைகள் ஒரு புதினமான ஒரு எண்ணத்தை உருவாக்கி அந்தந்த சூழ்நிலைக்கு தக்க மாதிரி நகர்த்தி விட்டு போயிடும். ஆக இப்பொழுது நீங்கள் நட்சத்திரங்களும் நவரசமும் எப்படி இருக்கின்றது புரிந்து கொண்டீர்களா? நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.